எட்டு மாதங்களாக சென்னை பல்கலைக்கழகத்தின் சிண்டிகேட் கூட்டம் நடத்தப்படவில்லை என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கீதன் இணைப்பில் இருக்கிறார். கீதன், விவரங்கள்.
அது பல்கலைக்கழகங்களின் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சிண்டிகேட் குழு கூட்டத்தின் நடத்தி ஒப்புதல் பெறுவது விதிமுறையாக பின்பற்றப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் சென்னை பல்கலைக்கழகத்தின் இந்த சிண்டிகேட் கூட்டம் என்பது கடந்த எட்டு மாதங்களாக நடைபெறாமல் இருக்கின்றது. குறிப்பாக பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக கௌரி இருந்தபோது மூன்று மாதங்கள் இந்த சிண்டிகேட் குழு கூட்டம் என்பது நடைபெறவில்லை என்று, அதே போல தற்போது ஐந்து மாதங்களாக துணைவேந்தர் பதவி காலியாக இருக்கக்கூடிய நிலையில் ஐந்து ஐந்து மாதங்களாக நடைபெறவில்லை. எனவே மொத்தம் எட்டு மாதங்களாக இந்த சிண்டிகேட் குழு கூட்டம் நடைபெறாமல் இருக்கின்றது. தற்போது பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை துணைவேந்தர் இல்லாத நிலையில் உயர்கல்வித்துறை செயலாளர் தலைமையில் வழிகாட்டுதல் குழு பல்கலைக்கழகத்தை தற்பொழுது நிர்வகித்து வருகின்றது. துணைவேந்தர் இல்லாத போது அந்த குழு சிண்டிகேட் குழு கூட்டத்தை நடத்தலாம் என்ற விதியில் இருந்த போதிலும் அந்த சிண்டிகேட் குழு கூட்டம் என்பது நடத்தப்படாமல் இருப்பதால் பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுப்பதில் சுணக்கம் ஏற்பட்டு பல்கலைக்கழக நிர்வாகத்தில் தொய்வு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே உடனடியாக சென்னை பல்கலைக்கழகத்தின் சிண்டிகேட் குழு கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்கின்ற கோரிக்கை என்பது தற்பொழுது முன்வைக்கப்படுகிறது.
நன்றி கீதன், விரிவான விவரங்களுக்கு.